வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்றற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எனது காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது இன்றைய தினம் நாங்கள் பேசப்போவது இந்த செம்மணி விவகாரம் தொடர்பாகத்தான் பேசப்போகின்றோம். செம்மணி விவகாரம் தொடர்பாக பல்வேறுபட்ட விசாரணை குழுக்கள் பல்வேறுபட்ட காலகட்டத்திலே அமைக்கப்பட்டிருந்தன என்பது எங்கள் எல்லோருக்குமே தெரியும். அந்த வகையில் சந்திரிகா காலத்திலே இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அமைக்கப்பட்ட ஒரு விசாரணை குழு, அதன் பணிப்பாளராக இருந்தவர் வெளியிட்டிருக்கின்ற ஒரு பகிர் தகவல் தொடர்பாகத்தான் இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகிறோம். அதே வேளையில் இன்றைய தினம் செம்மணியில் என்ன நடைபெற்றிருக்கிறது என்பது தொடர்பாகவும் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு சடலத்துக்குரிய எண்புக்கூட்டு தொகுதி மீண்டும் புதைகுழியிலே வைத்து இன்றைய தினம் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய அவை மூடப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பாகவும் பேசப்போகின்றோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். சரி, இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அமைக்கப்பட்ட சந்திரிகா அரசாங்கத்தால் அமைக்கப்பட்ட இந்த செம்மணி விவகாரங்களை விசாரிப்பதற்கு சந்திரிகா அரசாங்கத்தில் அமைக்கப்பட்ட ஒரு விசாரணை குழு. அந்த விசாரணை குழு சம்பந்தப்பட்ட இடத்துக்கு வந்து தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூற்றி எட்டு காலப்பகுதியில் என்ன நடைபெற்றது என்பது தொடர்பான பல்வேறுபட்ட விசாரணைகளை அந்த காலத்தில் மேற்கொண்டிருந்தது. அந்த காலத்தில் மக்கள் மத்தியிலே இருந்து பெறப்பட்ட சாட்சியங்களின் அடிப்படையிலும் பல்வேறுபட்ட விசாரணை அறிக்கைகள் அவர்களால் தயாரிக்கப்பட்டிருந்தன. அதே வேளையில் இந்த சம்பவத்தோடு சம்பந்தப்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற லன்ஸ் கோப்ரலாக இருந்த சோமவன்ச ராஜபக்சவிடமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. சோமவன்ச ராஜபக்ச இவர்களை சந்தித்த வேளையில் தெரிவித்திருந்தார், எங்களிடம் தருகின்ற சடலங்களை புதைத்தவர்களை நாங்கள், ஆனால் இவற்றை செய்தவர்கள் வெளியே இருக்கிறார்கள், அவர்களை விட்டுவிட்டு எனக்கு தூக்கு தண்டனை தந்திருக்கிறீர்கள் என்பது போன்று தெரிவித்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் உளவு இயந்திரங்களிலே கொண்டு வரப்படும் உடல்கள் இங்கே மண் கொட்டுவது போன்று அந்த உளவு இயந்திரம் டிப் பண்ணப்பட்டு அந்த உடல்கள் யாவும் அங்கே கொட்டப்படும் என்பது போன்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அவ்வாறு கொட்டப்படுகின்ற அந்த உடல்கள் அதிகாலை ஆவதற்கு இடையிலே அவற்றை புதைத்து விட வேண்டும் என்று உயர் அதிகாரிகளால் எங்களுக்கு பணிக்கப்படும் என்றும், யார் யார் உயர் அதிகாரிகளாக அந்த வேளையில் இருந்தார்கள் என்பது தொடர்பான தகவல்களும் அவர்களால் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட ஒரு அறிக்கை எடுத்துக்கொண்டு இந்த அமைப்பினுடைய செயலாளராக இருந்த எம் சி எம் இக்பால் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர் இப்பொழுது வெளியிட்டிருக்கின்ற ஒரு தகவல், அதாவது உங்கள் எல்லோருக்குமே தெரியும், ஒரு இராணுவ தலைமையகம் யாழ்ப்பாணத்திலே அமைந்திருந்தது. அந்த இராணுவ தலைமையகத்துக்கு ஒரு பொறுப்பதிகாரி இருப்பார். எனவே இவ்வளவு பெயர் பட்டியல்களையும், அதாவது மக்களால் தெரிவிக்கப்பட்ட பெயர்களும் சோமவன்ச ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற இராணுவ சிப்பாயினால் தெரிவிக்கப்பட்ட பெயர்கள் அடங்கிய பட்டியலையும் தயாரித்துக் கொண்டு இந்த பெயர்களை அவர் அப்பொழுது யாழ் மாவட்டத்தின் பொறுப்பாளராக இருந்த லயனல் பலகல்லவிடம் ஒப்படைத்திருக்கிறார். ஒரு கடிதம் ஒன்று லயனல் பலகல்லவுக்கு இவரால் எழுதப்பட்டிருந்தது. இந்த பேர் வழி உள்ள ஆட்க ஆட்களை நாங்கள் விசாரிக்க வேண்டிய ஒரு தேவை எங்களுக்கு இருக்கிறது. எனவே இந்த விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்கி இந்த இராணுவ இராணுவத்தினரை எங்களிடம் தயவு செய்து ஒப்படையுங்கள், அவர்களிடம் நாங்கள் சில விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது போன்று தெரிவித்திருக்கிறார். அப்பொழுது பலகல்லவிடம் இருந்து இவருக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற கருத்து எப்படியானதாக இருந்தது என்று சொன்னால், நீங்கள் தந்திருக்கின்ற பேர் வழியில் நான் யாரையும் விசாரிக்க முடியாது, நீங்கள் தருவதாக இருந்தால் அவர்களது ரேங்க், அவர்களது முழு பெயர் போன்றவற்றை தந்தால் இவர்கள் தொடர்பான தகவல்களை நாங்கள் தர முடியும் என்பது போன்று அப்பொழுது பொறுப்புமிக்க அதிகாரியாக இருந்த பலகல்ல தெரிவித்திருக்கிறார். எனவே அந்த அறிக்கைகள் யாவும் பத்திரிகையிலே பிரசுரிக்கப்பட்டிருந்தன அந்த காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில். எனவே பத்திரிகையில் வெளிவந்த இந்த செய்திகளை கேள்விப்பட்ட இவற்றோடு சம்பந்தப்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற இராணுவ அதிகாரிகளின் பெயர்களும் அப்பொழுது வெளியிடப்பட்டிருந்தன. அதன் அடிப்படையில் துமிந்த ஹெப்படிகொலாவே என்று சொல்லப்படுகின்ற ஒரு இராணுவ அதிகாரியின் பெயர் அடிக்கடி பாவிக்கப்பட்டது. நீங்கள் பார்த்திருப்பீர்கள், துமிந்த ஹெப்படிகொலாவே. எனவே அந்த பத்திரிகையில் அந்த செய்தி வெளிவந்ததும் துமிந்த ஹெப்படிகொலாவை இந்த விசாரணை ஆணைக்குழுவை தொடர்பு கொண்டிருக்கிறார். இதற்கும் எனக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, எனது பெயர் இதிலே வருகிறது, எனவே நான் உங்களிடம் உண்மைகளை சொல்லப் போகிறேன், எனக்கு சாட்சியம் அளிப்பதற்கு ஒரு சந்தர்ப்பம் தாருங்கள் என்று இந்த ஹெப்படிகொலாவை கேட்டிருக்கிறார். இவர் இந்த லயனல் பலகல்லவின் கீழே யாழ்ப்பாணத்திலே அப்பொழுதும் வேலை செய்து கொண்டிருந்திருக்கிறார். எனவே அவருக்கு ஒரு சந்தர்ப்பம் அளிக்கப்பட்டு அவரிடம் சாட்சிகள் பதிவு செய்யப்பட்டன. அப்பொழுது அவர் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள் தான் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றன. யாழ்ப்பாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியில் அவசர கால நிலைமை பிரகடனப்படுத்தப்பட்டு இருந்தது. எங்களுக்கு தரப்பட்ட கட்டளைகளின்படி யார் சந்தேகப்படுகிறீர்களோ, யாரை நீங்கள் சந்தேகப்படுகிறீர்களோ அந்த நபர்களை கைது செய்து நீங்கள் கைது செய்கின்ற முகாம்களிலே வைத்திருங்கள் என்பது போன்று தெரிவிக்கப்படும். நாங்களும் அந்த பாதையால் வருகின்றவர்களை, சந்தேகத்துக்குரியவர்களை பிடித்து வைத்திருப்போம். நாங்கள் எந்தெந்த இடங்களில் முகாம் அமைத்திருக்கிறோமோ அந்த இடங்களில் அவர்களை வைத்திருப்போம். இரவு வேளைகளில் வருகின்ற ஒரு வாகனத்திலே அவர்கள் ஏற்றப்பட்டு பலாலிக்கு கொண்டு செல்லப்படுவார்கள். அது அதன் பிற்பாடு அவர்களுக்கு என்ன நடைபெற்றது என்பது எங்களுக்கு தெரியாது என்பது போன்று இந்த துமிந்த தெரிவித்திருக்கிறார். எனவே இப்படி கொண்டு செல்லப்பட்டவர்கள் அவர்களுக்கு பலாலியில் வைத்து என்ன நடைபெற்றது என்பது தொடர்பாக இந்த குழு விசாரிக்கவில்லை, மேற்கொண்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்படவில்லை. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு கடந்து இப்பொழுது எத்தனை வருடங்கள் ஆகியிருக்கின்றன. அந்த அறிக்கை அப்படியே கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. இந்த தகவல்களை இந்த பணிப்பாளராக இருந்தவர் ஒரு செய்தி நிறுவனத்துக்கு இப்பொழுது தெரிவித்திருக்கிறார். எனவே அந்த துமிந்த என்று சொல்லப்படுகின்ற அந்த இராணுவம் இராணுவ சிப்பாய் இப்பொழுதும் எங்கோ ஒரு முகாமிலே அதிகாரியாக இருப்பார். இவற்றோடு சம்பந்தப்பட்டவர் என்று சொல்லப்படுகின்றவர்களின் பெயர்கள் அடங்கிய ஒரு கோப்பு எப்பொழுதும் இராணுவ தலைமையகத்திலே இருக்கும். அல்லது இந்தந்த இராணுவ வீரர்கள் எந்தெந்த பகுதிகளிலே வேலை செய்தார்கள் என்கின்ற தரவுகள் பதியப்பட்ட ஒரு புத்தகம் இவர்களிடம் இருக்கும். எனவே இவை தொடர்பான எந்த விதமான விசாரணைகளும் அப்பொழுது மேற்கொள்ளப்படவில்லை. ஆக இந்த கிருசாந்தி கொலை வழக்கோடு சம்பந்தப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகின்ற சோமவன்ச ராஜபக்ச இவர்கள் அந்த செம்மணி பகுதியில் அமைந்திருக்கின்ற கொட்டு கிணற்று பிள்ளையார் கோவிலடியில் இருந்த அந்த முகாமிலே இருந்த அந்த இராணுவ அதிகாரி இவராக இருந்தார். இவரின் கீழ் வேலை செய்த இரண்டு போலீசார் மற்றும் படைத்தரப்பினரே கைது செய்யப்பட்டு இப்பொழுது மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த லன்ஸ் கோப்ரல் சோமவன்ச ராஜபக்சவும் அவரோடு இருந்த கூட்டாளிகளும் பல்வேறுபட்ட தகவல்களை அந்த வேளையில் வெளியிட்டிருந்தார்கள். எனவே அவற்றின் அடிப்படையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்படவில்லை. தனியே இந்த கிருசாந்தி குமாரசாமி உட்பட அவர்களது உறவினர்கள் மற்றும் அங்கே புதைக்கப்பட்ட ஒரு சில உடல்கள் மட்டுமே தோன்றி எடுக்கப்பட்டதாக அந்த காலகட்டம் இருந்திருந்தது. இப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் இப்பொழுது தொண்ணூற்றி ஒரு உடல்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன இந்த சித்துப்பாத்தி மயானத்தில். அப்படியானால் இந்த சித்துப்பாத்தி மயானத்திலே கண்டெடுக்கப்படுகின்ற இந்த எலும்புக்கூடுகள் யாருடையவையாக இருக்கின்றன? இதே வேளையில் இன்னும் ஒரு கட்டுக்கதை உலாவிக் கொண்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், இந்த சித்துப்பாத்தி இந்து மயானத்திலே புதைக்கப்பட்டிருக்கின்ற சிறுவர்களது உடல்கள் தொடர்பாக வந்திருக்கின்ற கதை. அதாவது உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இறந்த சிறுவர்களை யாரும் எரிப்பதில்லை. இறந்த சிறுவர்களை அவர்களுக்கு விருப்பமான பொருட்களோடு புதைத்து விடுவார்கள். எனவே இங்கே விளையாட்டு பொருட்களோடு அந்த பால் போச்சியோடு கண்டுபிடிக்கப்படுகின்ற சிறுவர்களது உடல்கள் இறந்தவர்களது உடல்கள் தான் அங்கே புதைக்கப்பட்டிருக்கின்றன என்பது போன்ற ஒரு கதை வந்திருந்தாலும் கூட அவை புதைக்கப்பட்டிருக்கின்ற தன்மை, ஒரு உடல் புதைக்கப்படுமானால் உங்களுக்கு தெரியும் எந்த பாட்டில் அந்த உடல் வளர்த்தப்படும், எப்படி அந்த உடல் புதைக்கப்படும் என்பது சடலங்கள் புதைக்கப்படுகின்ற வேளையில் பார்த்தவர்களுக்கு தெரியும். ஆனால் இந்த உடல்கள் ஏனோ தானோ ஒன்று தாறுமாறாக புதைக்கப்பட்டிருக்கிறது. அவற்றிலிருந்த ஆடைகள் நீக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இவை வேண்டுமென்று கட்டப்படுகின்ற ஒரு கட்டுக்கதையாக இருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த சோமவன்ச ராஜபக்ச தெரிவித்த அவர் தெரிவி அவருக்கு தெரியும் யார் யார் அந்த இராணுவ இராணுவ பொறுப்பாளராக அந்த இடத்தில் இருந்தவர்கள் என்று. ஏன் என் போன்றவர்களுக்கே தெரியும் யார் யார் இதை செய்தார்கள் என்று. ஏனென்றால் நாங்கள் இருந்த பிரதேசத்தில் தான் இவ்வளவு நடைபெற்றது. எனவே விரல் விட்டு எங்களால் காட்ட முடியும் இவர்தான் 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 என்று என் போன்றவர்களாலும் என்னோடு அந்த வேளையில் அங்கே இருந்தவர்களுக்கும் தெரியும். எனவே இது மூடி மறைக்கின்ற ஒரு விடயமாக இல்லாமல் திறந்த வழியிலே இவை விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதே என் போன்றவர்களது கருத்தாக இருக்கிறது. தொண்ணூற்றி ஒன்று தாண்டி போய்கொண்டிருக்கிறது உடலங்கள். அதே வேளையில் இன்றைய தினம், அதாவது இந்த வெள்ளிக்கிழமை ஒரு சடலம் இருந்ததற்கான அடையாளம் கண்டுபிடிக்கப்பட்டு அவை தோண்டி எடுக்கப்பட்டன. மொத்தமாக ஐந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் இன்றைய தினம் மீட்கப்பட்டு அகழ்ந்து எடுக்கப்பட்டு இருக்கின்றன. இவ்வாறு அகலப்பட்ட வேளையில் ஒரு தனியொரு பிரதேசத்திலே ஒரு நேர்த்தியான விதத்திலே புதைக்கப்பட்டிருந்த ஒரு சடலம் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த சடலம் சட்ட வைத்திய அதிகாரிகள் பரிசோதனைகளை மேற்கொண்ட வேளையில் அது ஏற்கனவே உடற்கூற்று தொகுதிகள் மேற்கொள்ளப்பட்ட ஒரு சடலமாக அவை இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அவை அந்த பெட்டியோடு புதைக்கப்பட்டிருந்தன. நேர்த்தியான முறையிலே அவை புதைக்கப்பட்டிருந்தன. எனவே ஆய்வுகளை மேற்கொண்ட சட்ட வைத்திய அதிகாரி மற்றும் நிபுணர்கள் அது சட்டத்துக்கு முறையான விதத்திலே அவை புதைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சடலமாக அது இருக்கிறது என்கின்ற காரணத்தால் இப்பொழுது நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய அந்த சடலம் இருந்த இடத்திலேயே மீண்டும் புதைக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது சித்துப்பாத்தி இந்து மயானத்திடம் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. எப்பொழுது இந்த சடலங்கள் புதைக்கப்பட்டன, யாருடையது என்பது போன்று இப்பொழுது வினாக்கள் தொடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த காணொலியை பார்க்கின்ற நீங்கள் யாராவது உங்களது உறவினர்களை அங்கே புதைத்திருப்பீர்களாக இருந்தால் தயவு செய்து உண்மைகள் வெளிவர வேண்டும் என்கின்ற காரணத்தில் நீங்கள் அவர்களோடு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, செம்மணியிலே இன்னும் பல மர்மங்கள் புதைந்திருக்கின்றன. செம்மணி போன்று பல்வேறுபட்ட இடங்களிலே புதைகுழிகள் இன்னும் இருக்கின்றன. தனியே தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூற்றி எட்டு காலப்பகுதியோடு மட்டும் இவை நின்று விடவில்லை என்பதுதான் என் போன்றவர்களது கருத்தாக இருக்கிறது. இரவோடு இரவாக வெள்ளைவானில் கடத்தப்பட்டவர்கள், பாதைகளால் சென்று காணாமல் போனவர்கள், இனம் தெரியாத நபர்களினால் கடத்தப்பட்டவர்கள், விசாரணைக்கென்று அழைத்து செல்லப்பட்டு காணாமல் போனவர்கள், இப்படி பலர் இருக்கிறார்கள். எனவே இவர்கள் தொடர்பாகவும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அறிக்கைகள் தயாரிக்கப்பட்டு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதே என் போன்றவர்களது கருத்தாக இருக்கிறது. இறந்தும் உண்மைகள் வெளிவரும் என்பதற்கு இப்பொழுது இந்த சித்துப்பாத்தி இந்து மயானத்திலே எடுக்கப்படுகின்ற உடல்கள் ஒரு சாட்சியாக இருக்கின்றன. நல்லது உறவுகளே, மற்றும் ஒரு செய்தி குறிப்பிலே சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.